Hi friends,
hi friends, இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான டே. என்ன டேடா?
நான் பேசுறேன்.
யாருக்கு?
எனக்கு
ஹரிஸோட birthday. சரி, ஹரிஸோட birthday vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. video புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம் போலாம். அந்த முட்டை வேணும். அப்போ
மார்னிங் வீட்டிலே சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பால்வாடிக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ஹரிஸ் வந்து ஒரு ஒன் வீக்காக வந்து பால்வாடிக்கு போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஸோ தம்பியை கிளப்பி நான் நேராக இங்கே தான் கூப்பிட்டு வந்தேன். இந்த பாப்பா அவங்களுக்கெல்லாம் வந்து சாக்லேட் கொடுக்கறதுக்காண்டி ஹரிஸும் வந்து ஜாலியாக கிளம்பி வந்தார். ஹரிஸ்கிட்ட கேட்டேன், சரி அம்மா போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். வேணாம்மா நானும் வரேன் அப்படின்னு சொன்னால், சரி நானும் அப்படியே வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன்.
இப்போ நீ எங்கே போயிட்டு வந்த?
பால் வலிக்கு
பால்வாடி போய்
முட்டை குட்டி ஒன்று பால்வழி அக்காவுக்கு.
முட்டாய் யார் கொடுத்துட்டு வந்த? அப்புறம் அங்கே யார் யார் இருந்தா?
அந்த அந்த கைய எல்லாம் இருந்தாங்க,
எல்லாம் இருந்தாங்களா? இங்கிட்டு திரும்பி செல்லு.
எல்லாம் இருந்தாங்க. Hi friends.
Birthday boy நல்லா ரெடி ஆகிட்டார். இதான் வந்து ஹரிஸோட birthday ட்ரெஸ். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பெருசாக ஒன்றும் டெக்கரேட்லாம் பண்ணவே இல்லை. இதுவே இதுவே வந்து ரொம்ப அவசர அவசரமாக தான் நாங்கள் பண்ணோம். ஆக்சுவலாக கேக் கட்டிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக்குன்னு பிளான் பண்ணோம். ஆனால் வந்து எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னோடய ஆத்துக்காரர் தான். அந்த பக்கத்தில் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் காரணம். ஃபைனலாக வந்து நல்லபடியாக நம்ம கேக்கெல்லாம் கட் பண்ணியாச்சு. ஹரிஸும் செம்ம ஹாப்பி. பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இன்வைட் பண்ணியிருந்தோம், அவங்க தான் வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக அன்றைக்கி என்னால் ஒரு ஃபோட்டோ வீடியோஸ் எதுவுமே என்னோடய ஃபோனில் எடுக்கவே கிடையாது. இந்த வீடியோஸுமே வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம இந்த video வந்து போடணுன்றனால தான் இப்போயுமே அவங்கக்கிட்ட வாங்கி நான் மேக் பண்ணி போட்டுட்ருக்கேன். அப்புறம் வந்து இந்த கேக்கை பற்றி சொல்லணும். ஹரிஸ் வந்து இந்த கேக் நாங்கள் ஆர்டர் பண்ண போகிறப்பே வந்து எங்களுக்கு கார் தீமில் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். அந்த அவங்க மாடல்லாம் காட்டுவாங்க இல்லையா, அதில் வந்து எனக்கு கார் தான் அம்மா வேணும்னு சொன்னான். ஆனால் வெறும் ப்ளெயினாக கார் மட்டும் இருந்தால் அது நல்லா இருக்காத மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம இப்படி ஒரு பிளான் பண்ணலாம்னு சொல்லி தான் நாங்கள் கேக்கை இப்படி பண்ணோம். ஆனால் வந்து இதில் கலர் வந்து எங்களுக்கு வந்து பிடிக்கல. உள்ளே வந்து ரெட் வெல்வெட் கொடுத்துருந்தாங்க. வெளியில் வந்து இந்த ப்ளூ கலருன்றது வந்து அது ஒரு பெயிண்ட் மாதிரி இருந்துச்சு. ஏன்டா நம்ம இந்த இதை சூஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம்லாம் வந்து இந்த மாதிரி கலர் வர மாதிரியே வேணாம், ப்ளைனாகவே இருக்கட்டுன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா எப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டு ஏதாவது ஒன்று வந்துருமோன்னு தான் பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஃபுல்லாக எதை சாப்பிட்டாலுமே பயமாக இருக்குது இல்லையா. அதனால் எல்லாத்தையும் கவனமாக தான் பார்த்து சாப்பிடணும். இதோட நம்ம இந்த video முடிச்சுக்கலாம். video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.